வேற லெவலில் அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசியா வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்துமதி கிட்ட தீனதயாளன் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு போட்ட அந்த கருப்பு சட்டையை இன்னமும் அவன் கலர் மாற்றவே இல்லாமா, அவன் தங்கச்சி கொடுத்தாங்கிற ஒரே காரணத்துக்காக கலர் கலராக சட்டையை போட்டுட்டு இருந்தான். அதே தங்கச்சி அவனுக்கு பிடிக்காத செயலை செஞ்சதுனால டோட்டலாக நான் இப்படி இருக்கிறது தப்புன்னு முடிவு பண்ணிட்டான். எல்லாரையும் அவனோட தங்கச்சி மாதிரி ஏமாத்திடுவாங்க. எதனால நம்ம தங்கச்சி இப்படியெல்லாம் வந்து இருந்தா, எல்லாரும் சொன்னாங்க எப்படியெல்லாம் பார்த்துக்கணுன்னு, அதுக்கு மாறா நான் என் தங்கச்சி தங்கச்சின்னு தலை மேலே தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கினேன், அது எல்லாம் தான் காரணம்னு சொல்லிட்டு தப்பே நடக்கக்கூடாதுன்னா நம்ம கண்டிப்பாக வந்து இருக்கணுங்கிற முடிவு பண்ணிட்டா. அதனால தாம்மா கிருபா இப்படியெல்லாம் இருக்கான், மற்றபடி அவன் ஆரம்பத்துலேருந்து நல்லவன் தான் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் கேட்குறாங்க. ஐயா, இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அது நட்டத்தில் போகுதுன்னா அடுத்தது பிஸ்னஸே பண்ண மாட்டோமா? இல்லை நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து நட்டத்தில் போகுமா? தெரியாமல் ஆரம்பிச்சிருப்போம், இன்னொரு தொழில் பண்ணுறப்ப எல்லாத்தையும் தெரிஞ்சு ஆரம்பிச்சிருப்போம். போக போக தானே வந்து வாழ்க்கையில் எல்லாத்தையும் கற்றுக்க முடியும். ஒருத்தர் செஞ்ச தப்புனால இவங்க என்ன எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்குறதெல்லாம் ரொம்பவே சரி வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ சொல்கிறது எல்லாம் கரெக்டு தான், உங்களுக்கு எதையும் சொல்லியெல்லாம் புரிய வைக்க முடியாது இந்து, அது மட்டும் எனக்கு தெரியுது, என்னால் முடியாது, நான் பிள்ளைங்களை வளர்க்குற விதத்தில் தோற்று போயிட்டேம்மா அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும்தான் சொல்லி தீனதயாளன் எல்லாத்தையும் அவர் மேலே வந்து பழியை வந்து ஏற்றுக்கிறாங்க. ஐயா, ஒவ்வொருத்தர் செய்கிற செயலுக்கு அவங்க தான் பொறுப்பாகணும், இன்னொருத்தவங்க பொறுப்பாகிறதுல அர்த்தம் இல்லை. இந்த வீட்டை திருப்பியும் நான் பழையபடி மாற்றி காட்டுறேன், அவரை கலர் சட்டையை போட வைக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் கிருபாவை டோட்டலாக நான் மாற்ற போகிறேன், எல்லாரும் ஃப்ரீயாக நிம்மதியாக இந்த வீட்டில் வந்து இருக்கலாம், அதுபடி நான் செய்ய போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே நீ இந்த சவாலை வந்து என்னைக்கா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கிருபாவையும் இந்த வீட்டையும் மாற்றுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியா எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இந்த வீட்டுக்கு நீ வரப்பே நான் சாமி வந்து கும்பிட்டுட்டு இருந்தேன், அப்பன்னு பார்த்து உன் கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வந்துச்சே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்ன சொல்கிறீங்க ஐயா, உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த எலுமிச்சம்பழம் வேறு எங்கேருந்து வரல, சாமி ரூம்லேருந்து உருண்டு போய் தான் உன்கிட்ட வந்திருக்கு, அதை நான் பார்த்தேன், அப்பயே எனக்கு தெரிஞ்சு போச்சு, நிச்சயம் நீ இந்த வீட்டையே மாற்ற தான் வந்திருக்கேன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்துமதி, நீ இந்த அளவுக்கு பொறுப்பாக இந்த வீட்டை வந்து மாற்றணும்னு நினைக்கிற அளவுக்கு யாருமே நினைக்க மாட்டாங்கன்னு தீனதயாளன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. இந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனையை இது நாள் வரைக்கும் யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு. நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க நம்ம கிருபாவை, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டாப்ல. இருப்பினும் அவர் செஞ்சது தான் தப்பு. நான் அவரை மாற்ற முடியுமான்னு நினச்சி யோசிக்கல, கண்டிப்பாக மாற்றுவேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. வீட்டுக்கு வராங்க. நம்ம இந்துவோட அப்பா தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன தீபா, நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லாம் வந்து ஏதாவது வந்து கேட்டுட்ருக்கீங்க, ஆனால் என்ன பண்ணுறது, என் வாழ்க்கையை பற்றி தான் யாருக்கும் கவலை எல்லாம் போச்சுல்லன்னு சொல்லி அவங்க சத்தம் போட்டு பேசுகிறப்ப, சும்மானு இருமா, நான் எல்லாமே நல்லதுக்கு தான் செய்வேன், ஒத்த புள்ளையா நின்று எல்லாத்தையும் வந்து சரி செய்யணும்னு நினைக்கிறா இந்துமதி. அப்படி இருக்கும்போது உன் தங்கச்சிக்கு நான் ஒன்று சொல்லட்டுமா, கோச்சிக்க மாட்டியே, உன்னை விட பொறுப்பான பொண்ணு உன் தங்கச்சி தான், அவள் பார்த்துப்பாமா எதுவாக இருந்தாலும். நீங்கள் சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தான். அது ஏதாவது நான் வந்து பொருள் மேலே ஆசைப்பட்டிருந்தா சரின்னு சொல்லலாம். ஆனால் இது என்னோட வாழ்க்கை, ஒரு வாட்டி மிஸ் பண்ணிட்டா அது எப்போதுமே கிடைக்காது. சரிம்மா அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒரு நல்ல விஷயத்த சொல்ல தான் வந்திருக்கேன். இந்துமதிக்கும் நம்ம மாப்பிள்ளை கருணாக்கும் இங்கே கூட்டிகிட்டு வந்து முறைப்படி என்ன செய்யணுமோ அதை எல்லாம் செய்யணும், சின்னதாக விருந்து கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு பொண்ணுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சரிப்பா உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு மட்டும் நினச்சதெல்லாம் வந்து நடக்குது. அவளை விட மூத்தவ நான் தான், எனக்கு தானே முறைப்படி இதையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ இதெல்லாம் பேசி சண்டை போட முடியாது, இந்துமதி தான் எனக்காக எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது அமைதியாக இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப நல்லது. இந்துமதி எது சொன்னாலும் செஞ்சிருவா, இருந்தாலும் அவகிட்ட நம்ம அமைதியாக இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சேன்னு தீபா ஒரு பக்கம் கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. நான் போய் பொண்ணையும் மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு இது மாதிரி வீட்டில் ஒரு விசேஷம் இருக்குது அனுப்பிச்சி வைங்கிற மாதிரி கேட்டுட்டு வந்துடுறேன். அப்பா அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் கோவப்படுவாங்கப்பா, இப்போ போனீங்கன்னா சரி வருமா, என் கல்யாணம் முடியட்டும்ப்பா, ரெண்டு பேருக்கும் ஒன்றா இது மாதிரி விருந்து ஏற்பாடு வந்து வைக்கலாம், நீ சொல்கிற மாதிரி வைக்கலாம். ஆனால் உன் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம போய் கூப்பிட்டா இத்தனை நாளாக உங்களுக்கு தோணவே இல்லையான்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் தனித்தனியாக தாம்மா வைக்க முடியும், எல்லாருக்கும் ஒன்றாலாம் ஃபங்க்ஷன்லாம் வைக்க முடியாது. நான் எடுத்த முடிவு கரெக்டு தான், நான் போயிட்டு வந்துடுறேன், அதுக்கு சொல்லலைப்பா, அதுக்கும் தயாராக இருக்கணுங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. நான் ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தந்தம்மா, அப்படி இருக்கும்போது என்ன செய்யணும் ஏது செய்யணும் எப்படியெல்லாம் வந்து நடக்கும்னு எனக்கும் ஓரளவு யூகிக்க முடியும், நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து போகலான்ட்டு இருக்காங்க. வெறும் கையோடு போனால் நல்லா இருக்காதே, பாக்கெட்டில் வந்து தொட்டு பார்க்குறாங்க, ஒரு முந்நூறுரூவா கிட்டே இருக்குது. பழம் இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. சரி மாப்பிள்ளையை முத முதல்ல பார்க்க போகிறோம், என்ன சொல்லுவாருன்னு தெரியல. அன்னைக்கு வேற நம்ம யோசிச்சு பார்க்காம மாப்பிள்ளைய சத்தம் போட்டு பேசிட்டோம். சரி பார்ப்போம் இந்துமதி அந்த வீட்டில் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக முத முதல்ல வந்து போயிட்டுருக்காங்க.
அப்பன்னு பார்த்து கருணா செய்கிற வேலை எல்லாத்தையும் தூரத்துலேருந்து இந்துமதி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. கருணாவை டக்கு டக்குன்னு கூப்பிட்றாங்க வீட்டுக்குள்ளே. என்னண்ணா கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கிருபாட்டை வந்து கேட்கும்போது, ஆமாண்டா கூப்பிட்டேன், ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் இன்னைக்குள்ளே வந்து முடிச்சு வைக்கணும். சரியா சொல்கிறது புரியுதா? புரியுதுண்ணே. திவாகர் அந்த நோட்டு புக்கில் நமக்கு வர வேண்டியது எவ்வளோ எல்லாத்தையும் வந்து அவன்கிட்ட சொல்லு. உடனே வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. இவங்க இவ்வளோ தரணும், அவங்க அவ்வளோ தரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் பார்த்துக்கிறேனே, போய் நான் விசாரிச்சுட்டு கேட்டுகிட்டே வந்துடுறேன். சரிடா தம்பி, நீ இருக்கிறதுனால தான் எனக்கு வேலை பளு ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப தன்னோட பொண்ணை முத முதல்ல வந்து அழைக்கலான்னு வீட்டை வந்து பார்க்குறாங்க. வீடு பிரம்மாண்டத்தின் உச்சத்தில் இருக்குது. நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய வீட்டில் நம்ம பொண்ணை வாழ வச்சிருக்க முடியாது. எது எப்படியோ முறைப்படி தானே எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் இந்துமதி வீட்டில் படுற கஷ்டம்லாம் நம்ம இந்துவோட அப்பாவுக்கு சுத்தமாக வந்து தெரியாது. முத முதல்ல வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து யார் யா நீங்கன்னு சொல்லி ஜெயந்தி வந்து கேட்குறாங்க. ஜெயந்தி வந்து கேட்கும்போது, நான் தாம்மா இந்துமதியோட அப்பா அப்படின்னு சொன்னோன்னே, வாங்கய்யா வாங்கய்யான்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து அவங்க அப்பா வந்து முன்னாடி வந்து சோபாவில் வந்து உட்காரலாமா வேணாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்பன்னு கிருபாவும் தீனதயாளன் எல்லாரும் வராங்க. திவாகர்லேருந்து எல்லாரும் இவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ நீங்கள் தானே வந்து இந்துமதியோட அப்பா, சரி சொல்லுங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்ட உடனே அவங்க வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.